ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः। गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
தேடினும் சிவனொடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடுக்கொப்பார் இப்பாரினில் இல்லை. புவனம் கடந்து பொன்னொலி மின்னும் தவன சடைமுடி தாமரையானே. திருநாட்டியத்தங்குடிங்கிற திவ்யக்ஷேத்திரம் இது. வாழக்குறிச்சின்னு இன்னொரு பேர் இருக்கு, இப்போதைக்கு உண்டான பேர். 63 கோட்புலி நாயனார் அவதரித்த க்ஷேத்திரம் இது. அம்பாள் மங்களாம்பிகை, தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், ஸ்தல விருட்சம் மாவிலங்கைங்கிற ஸ்தல விருட்சம். சிவப்பிரசாதமா சண்டிகேஸ்வரர்கிட்ட தான் எல்லாத்தையும் சேர்க்கணும். சிவன் கோவில்லேருந்து கொஞ்சம் மண் எடுக்கிறது, கல் எடுக்கிறது, எதையாவது எடுத்துன்னு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நாயனாருடைய சரிதம் நமக்கு காமிக்கிறது. ஆடி மாசம் கேட்ட நட்சத்திரத்துல அவருடைய ஜென்ம நட்சத்திரம். கோட்புலி நாயனார்னு பேர். இவர் சோழராஜாவுடைய படை தளபதியா இருக்கார். சோழராஜாவினுடைய படை தளபதியா இருக்கக்கூடியவர் நித்தம் சுவாமிக்கு நிபந்தங்கள்லாம் கொடுத்து சுவாமி கிட்ட வந்து பூஜை எல்லாம் பண்ணிட்டு இப்படியே இருப்பார். ஒரு அந்நிய தேசத்துல பெரிய யுத்தம் வந்தது. இவர் கொண்டு வந்து சிவபெருமானுக்குன்னு கொண்டு வந்து நெல் மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருந்தார். அடுக்கி வச்சுட்டு சொன்னார், இதெல்லாம் சுவாமிக்கு சேர வேண்டியது, நீங்க எல்லாம் எடுத்து பயன்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இவர் கிளம்பி போய் வெகு நாள் ஆச்சு, மழை பெய்யல. நாட்டுல பஞ்சம் வர ஆரம்பிச்சிடும். நாட்டுல பஞ்சம் வந்த உடனே அந்த வீட்டுல இருக்கிற கோட்புலி நாயனாருடைய மனைவி என்ன பண்ணான்னா, பஞ்சம் வந்தா இந்த ஊர்ல இருக்கிறவாள்லாம் மறிச்சிடுவா, ஏதாவது ஆயிட போறது, அதனால இது ஒன்றும் சுவாமி கிட்ட நாம மன்னிப்பு கேட்டுக்கலான்ட்டு இந்த எடுத்து தானியத்தெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து தானும் செலவிட ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமா செலவாச்சுப்படியே போடுது. நாள் ஒரு மேனி பொழுது ஒண்ணுமா. கடைசி நாள் கடைசி மூட்டை செலவாருது. அன்னைக்கு தான் வர கோட்புலி நாயனார் வச்சுட்டு இருந்த ஒரு மூட்டையை காணும், ஒன்றுத்தையும் காணும். வந்து இறங்கினார். பெரிய செல்வத்தோட வர, இவெல்லாம் ஊர்க்காரர்களுக்கு கொடுக்கணும், இவாளுக்கு கொடுக்கணும், பந்துக்கள். நான் கொஞ்சம் அந்த கதவு மட்டும் திறக்க முடியுமா? மைக்கால் தானே? சரி, எல்லாம் தானியங்கள்லாம் இல்லை, ஒன்றுத்தையும் காணும். கண்ணை மூடிண்டார், பஞ்சாட்சரத்தை சொன்னார். வெகுவான கோபம் வந்தது.
சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ண வேண்டியதை யார் எடுத்தாலும் அதற்கு என்ன தண்டனை, சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா அவ உயிர் வாழறதுக்கே தகுதி இல்லைங்கிறத தெரிஞ்சுட்டார். தன் கூட வந்த பாதுகாவலர்களை சுத்தீர நிற்க வச்சு யார் யாரெல்லாம் தானியம் எடுத்தாலோ, தானியம் கொடுத்து அந்த தானியத்தினால சாப்பிட்டாலோ அத்தனை பேரையும் தன் கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தினால, பரசுங்கிற ஆயுதத்தினால, கோடாலியினால வெட்டி சாப்பிட்டார். ஒத்தர உடலை பந்துக்கள், பரிஜனங்கள், மனைவி, சகோதரா, தன்னை பெத்த தாய் தந்தை, தன்னை பேரோட அப்பதான் பிறந்த குழந்தை, 7.5 மாசத்து குழந்தை, இந்த குழந்தைய கையில் எடுத்தோடனே சரி இதை விட்டுட்டார் அப்படின்னு நினைச்சுக்கிறத, இந்த குழந்தை அம்மா கிட்ட பாலை குடிச்சது இல்லையா, அது இந்த தானியத்தினால வந்தது தானே, இதுவும் சிவ அபராதம்னா வெட்டி போட்டுட்டார். சிவன் சொத்து குலநாசம். சுவாமி கிட்ட இருந்து எதையுமே எடுக்கப்படாது. சுவாமி கிட்ட இருந்து எதையாவது எடுத்துட்டு போனோம் அப்படின்னா வௌவாலா அடுத்த மேல பிறப்போம். வௌவால் என்ன வாய் வழியாவே சாப்பிட்டு வாய் வழியாவே விசர்ஜனம் பண்ணக்கூடிய பிறவி, ரொம்ப கஷ்டமான ஜீவன். அது மாதிரியான பிறப்பு கொடுத்துருவோம். இந்த குழந்தைய விட்டின உடனே பார்வதி பரமேஸ்வரா கைலாயத்துல இருக்கிறவ பார்த்துட்டு இருக்கா, என்னது இது அபசாரமான ஒரு வேலையா இருக்கு அப்படின்னு உமாதேவி கேட்க சிவபெருமான் சொன்னாரா, அதுதான் பக்தி. அம்பாள் சிவபெருமானோட எழுந்து வந்து காட்சி கொடுத்தா. பேர்பட்ட பக்தியா காட்சி கொடுத்ததில்ல. யார் யாரெல்லாம் வெட்டி போட்டாலும் அத்தனை பேரும் உயிர் பெற்று எழச் செய்து தனதானியங்கள்லாம் கொடுத்து சமிருத்தியா இருந்து உங்க காலம் வரைக்கும் இருந்து என்னை வந்து அடைவாயாகன்னு சொல்லப்பட்ட திவ்ய கஷேத்திரம். சுந்தரமூர்த்தி சுவாமி இங்க வரத்தையே சுவாமி அம்பாளை காணும். பக்கத்துல பார்த்தா நடவு நட்டுன்னு இருந்தார். நட்டது போரும் நாட்டியத்தன்குடி எழுந்தருள்வாயின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னது அவருக்காக எழுந்து வந்தார் சுவாமி. மாணிக்கவண்ணன் பேர். ஒரு ராஜாவுக்காக ரத்தனம் பிரிச்சு கொடுத்தார் சுவாமியே. வியாபாரியா வந்து ரத்தனத்தை பிரிச்சு கொடுத்தார். ரத்னகிரீஸ்வரர், ரத்னபுரீஸ்வரர், மாணிக்கவண்ணர், மங்களாம்பிகை, மாவிலங்கை, சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், காமிகாகமம்னு இந்த கோவிலுடைய உசத்தி இதெல்லாம் ரொம்ப விசேஷம். நமக்கு ஒரு இதுவரைக்கும் நாம பார்த்துட்டு வந்த ஒவ்வொரு ஆலயமும் நம்ம எடுத்துட்டோம்னா ஒன்றை விட ஒன்று ஜாஸ்தி, ஒன்றை விட ஒன்று ஜாஸ்தி, ஒன்றை விட ஒன்று ஜாஸ்தியாக தான் இருந்துட்டு இருக்கோம். இதோட நம்மளுடைய
அனைய தோளுமையோ உமையோர் பாகம் அதுவாக விடையேறி சடைமேல் உமையோர் பாகம் அதுவாக விடையேறி சடைமேல் வேயனைய தோளுமையோ பாகம் அதுவாக விடையேறி சடைமேல் தூய மதிசூடி சுடுகாடில் நடமாடி தூய மதிசூடி சுடுகாடில் நடமாடி மலை தூய மதிசூடி சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் மதிசூடி மலை தன்னை வினவில் வாய் கலசமாக வழிபாடு செய்யும் வேடல் வாய் கலசமாக வழிபாடு செய்யும் வேடல் மலராகு நயனம் வாய்க்கலசமாக வழிபாடு செய்யும் வேடல் மலராகு நயனம் காய் கணையினால் இடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே ஈசனடி கூடு காளத்தி மலையே.
காய்கணையினால் இடந்து ஈசனடி கூடு காளத்திமலையே காளத்திமலையே ஏ. வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடம். வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடம். வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடம். வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடமோ. வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடமோ. வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடம். விடம் தானமூது செய்து விடம் தானமூது செய்து அருள் புரிந்த சிவல் மேவு மலை தன்னை வினவில். விடம் தானமூது செய்து அருள் புரிந்த சிவல் மேவு மலை தன்னை வினவில். தானமுது செய்த அருள் புரிந்த சிவல் மேவு மலை தன்னை வினவில். தானமுது செய்தருள் புரிந்த சிவல் மேவு மலை தன்னை வினவில். தன்னை வினவில் தன்னை வினவில். ஏனமினம்மானினோடு கிள்ளைதினை கொள்ள. ஏனமினம்மானினோடு கிள்ளைதினை கொள்ள. ஏனமினமானினோடு கிள்ளைதினை கொள்ள எழிலார் கவள ஆன் என்ன மினமானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவனினால் என்ன மினமானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவனினால் ஆ என்ன மினமானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவனி நாள் ஆ என்ன மினமானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவனினால். கானவர்தம் மாமகளே கானவர்தம் மகளிர் கனகமணி இலகு காளத்தி மலையே. கானவர்தம் மகளிர் கனகமணி இலகு காளத்தி மலையே. கானவர்தம் மாமகளி கனகமணி இலகு காளத்தி மலையே. கானவர்தமா மகளி கானவர்தம் மாமகளி கனகமணி இலகு காளத்தி மலையே காளத்தி மலையே காளத்தி மலையே. கானவர்தம்மா மகளிர் கனகமணி இலகு காளத்தி மலையே. ஏ ஏ.
காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சை வயம் மன்னு தலைவன் மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சை வயம் மன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழில் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழில் பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்லர் பரலோகம் எளிதே.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam YouTube சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.